ஆஹா, என்ன ஆச்சரியம், ஏன் பொண்ணா இது?
ஏம்மா?
காலையில் 9 மணிக்கு முன்னாடி எழும்பவே மாட்டியே, இன்னைக்கு என்ன 6 மணிக்கு எழுந்துச்சு உட்காந்துருக்க?
அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா.
பரவாயில்ல சொல்லு, ஏதாவது வேலை இருக்கா என்ன?
அப்படி இல்லைம்மா, நேற்று பைபிள் வாசிச்சுட்டு இருந்தேன். நீதிமொழிகள் 6வது அதிகாரம் 7, 8, 9, 10, 11 வசனங்கள்ல என்ன இருக்கு தெரியுமா?
என்ன இருக்கு?
சொல்றேன் கேளு. சோம்பேறியே, நீ எறும்பினிடத்தில் போய் அதன் வழிகளை பார்த்து ஞானத்தை கற்றுக்கொள். அதற்கு பிரபுவும் தலைவனும் அதிகாரியும் இல்லாதிருந்தும் கோடை காலத்தில் தனக்கு ஆகாரத்தை சம்பாதித்து அறுப்பு காலத்தில் தனக்கு தானியத்தை சேர்த்து வைக்கும். சோம்பேறியே, நீ எவ்வளவு நேரம் படுத்திருப்பாய்? எப்பொழுது உன் தூக்கத்தை விட்டு எழுந்திருப்பாய்? இன்னும் கொஞ்சம் தூங்கட்டும், இன்னும் கொஞ்சம் உறங்கட்டும், இன்னும் கொஞ்சம் கைமுடக்கி கொண்டு நித்திரை செய்யட்டும் என்பாயோ? உன் தரித்திரம் வழிப்போக்கனைப் போலவும் உன் வறுமை ஆயுதம் அணிந்தவனைப் போலவும் வரும். இப்படியெல்லாம் இருந்துச்சுமா. அதுதான் பார்த்து ரொம்பவே கவலையா போயிருச்சு. ஏசப்பா சோம்பேறிங்களை ரொம்ப வெறுக்கிறாருல்ல.
இதை தானேம்மா நான் டெய்லி சொல்லிக்கிட்டே இருப்பேன். சோம்பேறியாக இருக்காத, எந்திரி, கல்யாணம் ஆனதுக்கப்புறம் அங்கே போய் இதே மாதிரி தூங்கிட்டு இருந்தா என்ன ஆகும்னு இதுக்கு தான் நான் கவலைப்பட்டுட்டே இருப்பேன்.
டெய்லி சொல்லுவ, ஆனா பைபிள்ல இந்த மாதிரி இருக்குன்னு எனக்கு தெரியவே தெரியாது இல்லம்மா. இது வாசிச்சதும் ரொம்ப கவலையா போச்சு. இவ்வளோ நாள் இவ்வளோ சோம்பேறியா இருந்திருப்பேன். ஏசப்பா என்னை குறித்து ரொம்ப கவலைப்பட்டிருப்பாங்க இல்லம்மா.
தெரியுமா, இப்போமாவது உனக்கு ஞானம் வந்துச்சு, அதுவே எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
இனிமே ஏசப்பாக்கு பிடிச்ச மாதிரி எறும்பு மாதிரி சுறுசுறுப்பா இருக்க போறேன்.
நீ அப்படி இருந்தால் சந்தோஷம்தான்.